காமராஜர் குறித்தான திருச்சி சிவாவின் பேச்சுக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து கடும் கண்டனம் வந்து சேர்ந்திருக்கிறது. சாகும் தருவாயில் கலைஞர் கருணாநிதியின் கையை பிடித்துக் கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் கோரிக்கை ஒன்றை வைத்ததாக திருச்சி சிவா பேசியது சர்ச்சையாகியுள்ள நிலையில் காமராஜருக்கு சாகும் தருவாயில் என்ன நடந்தது என்று விளக்கியுள்ளார் காங்கிரஸ் மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி. சென்னையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய திமுக எம்பி திருச்சி சிவா காமராஜர் குறித்தும் பேசினார். அப்போது காமராஜருக்கு ஏசி இல்லை என்றால் உடலில் அலர்ஜி வந்துவிடும் என்பதால் அவர் தங்கும் இடங்களிலெல்லாம் குளிர்சாதன வசதி செய்து தர கருணாநிதி உத்தரவிட்டதாகவும், உயிர் போகும் முன்பு கருணாநிதியின் கையை பிடித்துக் கொண்டு நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று காமராஜர் கேட்டுக்கொண்டதாகவும் பேசினார் திருச்சி சிவா. இவரது இந்த பேச்சு சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து கண்டனம் வந்து சேர்ந்துள்ளது. திருச்சி சிவாவின் இந்த பேச்சு குறித்து நம்மிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி,
அதாவது இன்றைக்கு உங்களால் சிவா என்று சொல்லப்படுகிற சிவசுப்பிரமணியம் தலைவர் காமராஜ் சாகிற வரை அவரை பார்த்தது கூட கிடையாது.
ம்.
நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த உலகத்திற்கு இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கு தெரியாத ஒரு முக்கியமான செய்தியை உங்க டிவியில இப்ப பதிவு பண்றேன்.
ம்.
தலைவர் காமராஜ் அவர்கள் சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருக்கிற போது திரை திரைமறைவாக சில காரியங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்த நேரத்துல போலீஸ் தேடுதவரை, அப்படி தேடுகிற போது திருச்சி மாவட்டம் துறையூருக்கு பக்கத்துல இருக்க பச்சைமலை மேலே ஒரு ரெண்டு மாசம் இருக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு அவருக்கு.
ம். ம்.
இரண்டு மாதம் மலை காட்டுக்குள்ள தங்குறாரு.
ம்.
அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஆடு மாடு மேய்ப்பதை போல அவரோடு சிறையில் இருந்த டி எஸ் அருணாச்சலம் என்கிற ஒரு தியாகி அந்த காலத்துல கொடுத்து வந்தார்.
ம்.
ரெண்டு மாச காலம் காட்டுக்குள்ள போய் லைட் இல்லாம எதுவும் இல்லாம பூராம் பூச்சி பல்லி கொசு இதுக்குள்ள தங்கி இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக போராடுகின்ற மன துணிவும் உடல் தெளிவும் இருந்த காமராஜருக்கு ஏசி இல்லாம தூங்க முடியாதுன்னு சொன்னா இவனை கீழ்ப்பாக்கத்தை தான் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். ம்.
அவர் ஒருத்தருக்காக தமிழ்நாடு முழுக்க டிவியில ஏசி போடுறேன்னு சொன்னா இது அசிங்கமா இல்லையா அவங்க பேசுறது?
ம்.
அவர் எந்த ஊர்ல போய் ஏசியில தங்கினாரு, டிவியில தங்கினாரு? இன்னும் பச்சையாக சொல்ல போனால் நான் வெளிப்படையாக கேட்கிறேன், துணிச்சிருந்தா திமுக எவனா சொல்லட்டும்.
ம்.
எழுபத்தி ஒண்ணு தேர்தல் முடிந்தவுடன் ஒரு நாள் நான் மறக்கவே மாட்டேன், நான் பக்கத்துல போன தலைவர் காமராஜரோடு, அவருக்கு கொஞ்சம் சுகர் உண்டு, அடிக்கடி யூரின் போக வேண்டிய நிலைமை இருக்கும்.
ம். ம். ம்.
அப்பெல்லாம் இந்த இவர் சொல்ற மாதிரி இந்த டிபி மாதிரி இடத்துக்கு போறது வழக்கம்.
ம்.
திருச்சியிலிருந்து கரூர் போகிற போது திருச்சிக்கு நடுவுல பெட்டாயத்துல ஒரு இடம் இருக்கு, குளித்தல்ல ஒரு இடம் இருக்கு டிபி, அதுக்கடுத்து மாயனூர்ல இருக்கு.
ம்.
இந்த மூன்று இடத்துலயும் டிபியையும் இடம் கொடுக்க கூடாதுன்னு ஃபுல்லாச்சுன்னு சொல்லி உள்ள நுழைய விடாம பண்ணது அன்றைக்கு இருந்த திமுக ஆட்சி.
ம்.
இது தெரியுமா இந்த பையனுக்கு?
ம்.
அடிச்சு அடிப்படையே தெரியாம பைத்தியம் மாதிரி உளறத நிறுத்திக்கிட்டா நல்லது. இல்லைன்னா இந்த பையனை பற்றி நம்ம சொல்ல வேண்டி வந்துடும்.
ஓகேங்க. ஆனா ம்.
இவர் அவர் வந்து ஏசி இல்லாம காமராஜர் தூங்க மாட்டாரு, அதுக்காக ஏசி போட்டேன்னு எங்க தலைவர் கருணாநிதி சொன்னாருன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த பையன் சொன்னதுதான் உண்மைன்னா கருணாநிதி சொன்னது பொய். இல்லைன்னா ரெண்டு பேர்ல யாரு பொய் சொல்றாங்கன்னு சொல்லட்டும். யாரா ஒருத்தர் சொன்னது பொய் தானே.
ம். ஐயா, அது மட்டும் இல்லாம சாகும் தருவாயில அ, கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சிட்டு நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும் அப்படின்னு.
அதை தாங்க சொல்றேன்.
ம்.
அதாவதுங்க, புத்தியுள்ளவனுக்கு பதில் சொல்லாங்க, பைத்தியத்துக்கு என்னங்க பதில் சொல்ல முடியும்?
ம்.
கடைசியில் ஒரு மரண தருவாயில் ரெண்டு மாத காலங்கள் வீட்டை விட்டு வெளியவே போகல.
ம்.
கால் அப்படியே வீங்கிருச்சு. அவர் மரணி மரணிப்பதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னால போய் கூட நான் ரெண்டு மணி நேரம் விட்டு உட்காந்து பேசிட்டு வந்தவன்.
ம். ம்.
அப்பெல்லாம் கால் வீங்கி பெருசா வீங்கி போச்சு. எங்க கிராமத்துக்காரன் எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு அதிகமா கால் வீங்கிட்டாலே நிச்சயமாக மரணம் உண்டு, அதிக நாள் இருக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அந்த கவலையிலேயே அப்பெல்லாம் நான் வந்தேன். வெளியே வரும்போது என்னோடு எங்க ஊர்க்காரரு, கிராம காங்கிரஸ் கமிட்டி தலைவர், அவர் பேரு செல்லப்பான்னு பேரு.
ம்.
அவரு, என்னடா தம்பி பாத்தியா, தலைவர் ரொம்ப நாள் இருக்க மாட்டார் போல் இருக்கே, காலை பாத்தியா என்றெல்லாம் சொல்லிருக்காரு.
ம். ம்.
அவர் வீட்டை விட்டே வெளியே வராதவர் எங்க போய் கருணாநிதியை பார்த்து கையை பிடிச்சு நீ தான் நாட்டை காப்பாத்துன்னு சொல்ற.
ம்.
நான் திரும்பி கேட்கிறேன், இந்த நாட்டை காப்பாத்துற சுதந்திர போராட்ட தியாகியா கருணாநிதி?
ம்.
சுதந்திரக்காக போராடி அடிபட்டு உதப்பட்டு ஜெயிலுக்கு போனது காமராஜரா கருணாநிதியா? யாரு நாட்டை காப்பாத்துறது? யார் யார்கிட்ட போய் கேட்கறது? என்ன அதாவது இது அவங்க கட்சியிலே ஒருத்தன் சொன்னதான் எனக்கு ஞாபகத்து வருது.
ம்.
அந்த காலத்துல மனோகரன் ஒரு விஷயத்துல சொன்னாரு, கருவின் குற்றம்னு. அதுதான் இவங்களுக்கு எல்லாம் பொருந்தும்.
மேலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் மற்றும் தவெக பொதுச் செயலாளர் அருண்ராஜ் ஆகியோரும் திருச்சி சிவாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.